இந்நேரம் அவன் செத்திருப்பானா இல்ல உயிரோட இருப்பானா?
எவ்வளவு நேரம்லாம் தாக்கு பிடிக்க மாட்டானே.
அண்ணா, இந்நேரம் அவன் செத்துருப்பானே.
அப்படின்னா பந்தயமா?
நான் 1000 ரூபா கட்டுறேன்.
நான் 500 ரூபா கட்டுறேன்.
அப்ப அவன் கண்டிப்பா உயிரோட தான் இருப்பான். என்னோட பெட்டு 4000. ஏய் தூக்குடா. அவன் உயிரோட தான் இருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவன் உடம்பு திமிங்கலத்தை விட ஸ்ட்ராங்கு. ஷிப்பில் சரக்கு வந்திருக்குங்கிற விஷயம் தெரிஞ்சது. நாங்க வரதுக்குள்ள சரக்க காணோம். இந்த இடத்துல திருட்டு போறதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்படிடா காணாம போச்சு? டேய் சூப்பர்ரா, இன்னொரு பெட்டு.
இன்னொரு பெட்டா?
இன்னொரு தடவை இவனை கடல்ல இறக்கி விட்டா அந்த சுறா இவனோட தலைய சாப்பிடுதா இல்ல காலை சாப்பிடுதான்னு பார்க்கலாமா?
பசியோட வரும்போது காலை தானே முதல்ல தின்னும்.
டேய் லூசு பயல, அந்த சுறாக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்தா இவனோட கிளாமர் முகத்தை பார்த்து இவன் தலைய தாண்டா முதல்ல சாப்பிடும்.
நோ, இறக்குனா இறக்குனா.
டேய் சுமாரா, அவனே சொல்லுவான். சொல்லு, சொல்றா, சொல்லு.
என்னை இப்படியே விட்டுடு, நான் உங்களை உயிரோட விட்டுறேன். கட்ட ஊத்துட்டேன்னா திமிங்கலத்துக்கு உங்களை இரையாக்கிடுவேன்.
ஆஹா. டேய் ரத்த வாசனைக்கே அந்த மீன் உன்னை கண்டிப்பா சாப்பிட்ரும். இன்னைக்கு உன் சாவு கன்ஃபார்ம். டேய் கீழே இறக்குடா.
வேண்டாம்.
செத்தான்டா அவன். தூக்குடா. டேய், அவன் செத்திருந்தா இந்நேரத்துக்கு பாடி வெளியே வந்திருக்கணும்டா. ஆனா இன்னும் வரவே இல்லையே. ச்சே.
வேகமா வேகமா சீக்கிரம் இல்லைங்கடா. ஏய், சக்சஸ் சக்சஸ், சூப்பர் சூப்பர். சத்யானா வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. <laughs> அப்பா, ஒரு வழியா பெரிய கண்டத்துல இருந்து தப்பிச்சு வந்துட்டோம். போங்க போங்க.
நல்லா இருக்கியடா.
என்ன சத்யானே, எனக்கு எதுவும் இல்லையா?
இது ரெண்டுத்துல எது வேணாம்?
எதையாவது கூட. சரி இதே ஓகே.
இந்தா வச்சுக்க.
ஆ
என்ன சிவா, ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சா?
பிரச்சனைலாம் எதுவும் இல்லைண்ணே. பிரச்சனை வர்றதுக்கு நம்ம ஆளுன்னா சாதாரண ஆளா? Chatrapathi Chatrapathi சிவாஜி.
என்னடா இது, நம்ம சிவாவோட உனக்கு தான் அடி அதிகமா விழுந்திருக்க போல இருக்க.
அட, இந்த விஷயத்தை விட்டு தள்ளல, சப்ப மேட்ரு. சிவாவை அந்த சுறாவுக்கு இரையாக்கி இருப்பாங்கண்ணே.
அப்படியா? சுறா மீன் ஒன்ன சாப்பிடட்டும்னு தூக்கி போட்டுட்டாங்களா? அங்க இருந்து எப்படி தப்பிச்சு வந்த ராசா?
அத நான் சொல்றேன்.
ஏய், அத நான் சொல்றேன். அந்த சுறா ஆம்பளை இல்ல பொம்பளை.
பட
பொம்பளை மீனா இருந்தா என்ன பண்ண சொல்லு?
என்ன பண்ணுது? நம்ம சிவாவை பார்த்த உடனே வெக்கப்பட்டு மேல இருந்து கீழே, கீழே இருந்து மேல, லெப்ட்ல இருந்து ரைட்டு, ரைட்ல இருந்து லெப்ட்னு பாக்குறதுக்கே அந்த சுறாவுக்கு நேரம் சரியா போயிடும்.
இதுல சாப்பிடுறதுக்கு அந்த சுறாவுக்கு நேரம் எங்க இருந்துச்சு?
அந்த சுறா கூட சிவாவை பார்த்து மயங்கி போயிடுச்சா?
ஏய், கண்ணால பார்த்தாலே கடல்ல இருக்கிற எல்லா அலைகளும் பொங்கி பொங்கி வந்துரும். அதான் நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
பரதேசி பண்ணாட கேப் மாறி உன்ன மாதிரி ஆளுங்க கிட்ட எனக்கு என்னடா பேச்சு?
ஓ, செட் ஆவான்னு பார்த்தா அடிச்சுட்டு போற. ஐயோ. ஆய் செல்லம்மா, நல்லா இருக்கியா? நாங்க ஜெயிச்சிட்டோம். நான் தாத்தா எப்படி இருக்க?
என்னம்மா இன்னும் ஸ்கூல் போகல?
நீங்க எல்லாம் நல்லபடியா திரும்ப வரணும்னு புள்ளையார்கிட்ட வேண்டிட்டு இருந்தேன். எவ்வளவு பேர் கண்ணு பட்டிருக்குமோ என்னமோ. இருங்க இருங்க, திருஷ்டி சுத்துறேன்.
சுத்துமா சுத்து. எங்களை மாதிரி வீராதி வீரர்களுக்கு திருஷ்டி சுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம்.
நான் திருஷ்டி எடுக்க போறது தப்பிச்சு ஓடி வந்தவங்களுக்குலாம் இல்ல, காப்பாத்தி கூட்டிட்டு வந்தவருக்கு. அண்ணா துப்புனா.
சொந்த அண்ணனையே கண்டுக்கல, இவனை போய்.
என்னண்ணா இப்படி சொல்லிட்டாரு? எத்தனை பேர் வந்தாலும் எனக்கு கூட பிறந்த அண்ணன் நீதானே.
சே சே, அவ அப்படி சொல்லலமா.
நாளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், ஃபீஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோ.
சீக்கிரம் ரெடி பண்ணி வச்சுக்கடா.
ஹாய் சத்யனா.
சத்யனா
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
வணக்கண்ணே.
டேய் சூர்யா.
சத்யானா, ஸ்ட்ராங்கா ஒரு டீயை போடுங்க.
எத்தனை?
ஏன்னா எத்தனை நல்லா கேட்டுட்டு இருக்க? சிவா அண்ணனுக்கு ஒரு ஸ்பெஷல் டீயை போடு, மத்தவங்களுக்கு எல்லாம் சாதா டீ போடுனே.
ஏய், இந்த பொடி எனக்கு திமிரு ஜாஸ்தி ஆயிடுச்சுடா. இவன்லாம் நம்மள பேசி கலாய்க்கிறான் பாரு. எல்லாம் இவன் குடுக்குற இடம் தான்.
அவனுக்கு.
ஏய் சத்யானா, அந்த ஊர்ல சாப்பாடு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போயிடுச்சு. வாய்க்கு ருசியா ரெண்டு வடை கொண்டு வந்து குடுக்கலாம்ல.
ஒர்க் அவுட் ஆகாத பத்ரா, இங்க செய்யறதெல்லாம் இவனே தின்னு தீத்துறான்.
நான் என்ன சொல்றேன், எல்லாத்தையும் நானா சாப்பிட்டு தீக்கிறேன். நல்லா சொல்றப்போ உன்னெல்லாம்.
டேய், காலைல இருந்து ஒரே வேலையை எவ்வளவு நேரம் தான் செய்வேன்? வேற ஏதாவது செய்யடா.
எப்ப பாரு என்னைய குறை சொல்ல.
போடாங்க.
எங்க அம்மாக்கு 2 இட்லி ஒரு வடை எடுத்துட்டு போறேன், மிச்சம்லாம் அங்கதான் இருக்கு, பாத்துக்கோ.
எங்கடா போற?
நான் இங்க பாரு, டைம்னா டைம். காலைல 6ல இருந்து 9 கரிகாலன் டியூட்டி, 9ல இருந்து 12 வரைக்கும் ஊன் டியூட்டி, 12ல இருந்து 3 வரைக்கும் எங்க அம்மாவை பாத்துக்கிற டியூட்டி.
நீ என்ன பெரிய ஆபீசரா?
நீ குடுக்கற சம்பளத்துக்கு நான் செய்யற வேலையே அதிகம். ஏதாவது சொன்னா கிளம்பி போயிட்டே இருப்பேன்.
டேய் டேய், சொல்றது எதுவும் கேட்காத ஒரு குட்டி சாத்தான கூடயே வச்சிருக்கேன்.
ஏமா உள்ள இருந்து வெளியில வந்த?
சூர்யா
விழுந்திருந்தா பாத்து உட்காரு.
உள்ள தனியா உட்கார்ந்திருந்தா ஒரு மாதிரியா இருக்குப்பா, அதனாலதான் சும்மா வெளியில வந்தேன்.
என்ன உள்ள உட்கார்ந்தா ஒரு மாதிரி இருக்கு? உன்னை பேசாம உள்ள தானே உட்கார சொல்லிருக்கேன். வெளியில வரேன்னு சொல்லி கீழே விழுந்து ஒரு வேளை அடிபட்டுச்சுன்னா?
சிவா, சிவா, என்னாச்சுப்பா? உங்க அம்மாவோட ஞாபகம் வந்துருச்சா? கண்டிப்பா ஒரு நாளைக்கு உங்க அம்மாவை நீ பாப்ப. தைரியமா இரு, தைரியத்தை விட்டுறாத. நீயே இப்படி கலங்கிட்டா நாங்கெல்லாம் என்ன பண்றது?